அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இது வந்து நார்மல் ஹேண்ட்லூம் பிரிண்டட் சாரீ. இது நார்மல் சாரீ தான். ஆனால் First quality த்ரெட்டில் வந்து பண்ணின சாரீ. அதனால உங்களுக்கு குவாலிட்டி சூப்பராகவே இருக்கும். இந்த சாரீ வித்து பல்லுவோட சேர்ந்து தான் வருது. இதில் பார்டர் வந்து சில்வர் காப்பர் ரெண்டும் மிக்ஸ்டு ஜரி பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லுவும் பார்டரும் இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் கலரில் தான் வரும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு ஸ்பெஷலான சாரீ. ஏன்னா சம்மரில் வந்து இது வேர் பண்ணும்போது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து நார்மல் வாஷ் தான். நார்மலாக நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இதோட குவாலிட்டி நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஒரு சாரீ தான் இது. நீங்கள் கொடுக்குற காசுக்கு இது ஒர்த்தானா கண்டிப்பாக இது ஒர்த்தபிள் சாரீ தான். ஏன்னா இதுக்கு மெயின்டெனன்ஸ் அதிகமாக கிடையாது. அதே மாதிரி நம்ம எப்போவுமே வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே பார்க்குற சாரியில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் உடனே கால் பண்ணி இல்லை மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு ஏதாவது சாரீ பிடிச்சிருந்துன்னா அவங்க வாங்கிப்பாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு தேவையான சாரியை ஆர்டர் பண்ணிக்க முடியும். இதில் வந்து டிசைன் பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைனில் இருக்கும். அதே மாதிரி கலரும் சூப்பராக அந்த காம்பினேஷன் சூப்பராக செட் ஆகுது. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணி 3லேருந்து 4 நாளில் உங்களுக்கு சாரீ உங்களை வீட்டுக்கு வந்துடும். சாரீ வரும்போது நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது, அதாவது பார்சலை ஓப்பன் பண்ணும்போது ஒரு சின்ன வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்காகனா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சாரீ ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி கலர் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.